முதலமைச்சர் MK Stalin colony அப்படிங்கிற சொல் ஆதிக்கத்தின் அடையாளமாகவும் தீண்டாமையின் அடையாளமாகவும் இருக்குது, அதை இனிமேல் அரசு அலுவலகங்களிலும் பொது பயன்பாட்டிலும் பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு புரட்சிகர அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு. அது குறித்து பல்வேறு தளங்களில் பலதரப்பட்ட விமர்சனங்கள் வந்தது. நம்ம தரப்புல இருந்து காலனிங்கிற சொல், காலனிங்கிற பெயர்ல தீண்டாம இருக்குங்கிறத இப்பதான் கண்டுபிடிச்சீங்கன்னா காலனிக்குள்ள இருக்கக்கூடிய தீண்டாமை எப்ப கண்டுபிடிப்பீங்க, அதை எப்ப தீர்ப்பீங்க? ஒரு பெயரில் தீண்டாமை இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க கடந்த பல ஆண்டுகளாக தேவேந்திர குல வேளாளர் அரசாணைக்காக பள்ளர் குடும்பர் பண்ணாடி காலாடிங்கிற பெயரை உட்பிரிவுகளை ஒருங்கிணைத்து தேவேந்திர குல வேளாளர் அரசாணை கேட்டு போராடி கொண்டிருந்த புதிய தமிழகம் கட்சியின் மீதும் தலைவர் டாக்டர் ஐயா மீதும் எவ்வளவு மோசமான விமர்சனங்களை, எவ்வளவு மோசமான தாக்குதல்களை தொடுத்தீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தோம். நாம ஒரு வீடியோவும் போட்டிருந்தோம். அந்த வீடியோலையும் நிறைய கேள்விகள் எழுப்பியிருந்தோம், நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தோம் இந்த அறிவிப்பை. அதுல ஒரு இதை சொல்லியிருந்தோம், என்னன்னா இந்த அறிவிப்பு குறித்து வேணா பாருங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ரொம்ப வேகமா வந்து ஒரு பாராட்டு பத்திரத்தை படிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம குறிப்பிட்டதை விட ரொம்ப வேகமா அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய சிந்தனை செல்வன் அப்படிங்கிறவரு, அதாவது சமூக நீதி is equal to Stalin அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒரு பெரிய பில்டப் கொடுத்து ஒரு பாராட்டு பத்திரத்தை படிச்சிருந்தார். அதே மாதிரி அந்த கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். அதை பாராட்டி ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். அந்த செய்தியில குறிப்பிட்டிருக்காரு, அதாவது கீழ தெரு பள்ள தெரு இதெல்லாம் இழிவா இருக்குது அப்படிங்கிறதை போல. நாம வந்து அந்த வீடியோலயே சொல்லியிருந்தோம், இந்த மாதிரியான தெருக்களின் பெயர்களில் ஊர்களின் பெயர்களில் இந்த மாதிரியான சாதி அடையாளங்கள், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய அடையாளங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த பொழுதே நடவடிக்கை எடுத்தாங்க. அதை கெடுத்ததே கருணாநிதி தான் அப்படின்னு கூட அதை சொல்லியிருந்தோம். அதை கெடுத்த கருணாநிதியின் கட்சியினுடைய கூட்டணியில இருக்கிறவங்க இன்னைக்கு வந்து இந்த மாதிரி இழிவா இருக்குது, அதுல பள்ள தெரு அப்படின்னு கொடுத்து இழிவு அப்படின்னு சொல்லி எவ்வளவு கொழுப்பு இருக்கும். பள்ளர் என்கிற சொல் இழிவுன்னு யார் சொன்னாங்க, எப்ப சொன்னாங்க, உங்ககிட்ட யார் மனு கொடுத்தாங்க? தேவேந்திர குல வேளாளர் என்கிற பெயர் அரசாணைக்காக போராடியதும் அந்த அரசாணையை வாங்கியதும் பள்ளர் என்கிற சொல், குடும்பர் என்கிற சொல், பண்ணாடி என்கிற சொல், காலாடி என்கிற சொல், வாதிரியார் என்கிற சொல் எல்லாம் இழிவு என்பதற்காக அல்ல. இதுவெல்லாம் காரண பெயர்கள். பூர்வகுடி தமிழர்களாக, இந்த நிலத்தின் பூர்வகுடி மக்களாக, மருதநிலத்தின் மக்களாக அடையாளப்படுத்தப்பட்ட மக்கள் ஒவ்வொரு உட்பிரிவுகளாக இருக்கிறாங்க. அவருடைய வாழ்நிலையும் அவருடைய வாழ்க்கையும் ஒண்ணுதான், அவங்க வெவ்வேறு கலாச்சாரங்களை கொண்டவர்கள் அல்ல அப்படின்னு நிறைய ஆராய்ச்சிக்கு அப்புறம், ஆய்வுகளுக்கு அப்புறம், பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு பிறகு நாடாளுமன்றம் வரை சென்று சட்டம் இயற்றி தற்போது தேவேந்திர குல வேளாளர் என்று பெயர் அரசாணையை பெற்றிருக்கிறோம். பள்ளர் என்கிற சொல் மிக மூத்த தொல்குடி தமிழ் சமூகத்தின் அடையாளம். அது மட்டுமல்ல, வெறும் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகத்தின் பல்வேறு நாடுகளில் பள்ளர், பல்லா, பல்லு அப்படிங்கிற சொல்லெல்லாம் பெரிய பெரிய பேரரசுகளின் அடையாளமாக, அவர்களின் மூதாதையர்களின் பெருமை மிகு அடையாளமாக, தொழில் அடையாளமாக, இன்னும் எண்ணற்ற நல்ல அடையாளங்களோடு உலகம் முழுவதும் பல நாடுகள்ல பயன்படுத்திட்டு வராங்க. உங்களுக்கு ஏதாவது ஐயம் இருந்ததுன்னா கூகுள்ல போய் பல்லா, பல்லு, பள்ளர் அப்படிங்கிற பேர்ல வந்து ஆங்கிலத்துல சர்ச் பண்ணி பாருங்க. ஒருபடி மேல போய் பல்லு லிங்க வழிபாடெல்லாம் உலகம் முழுவதும் மிகப்பெரிய வழிபாட்டு அடையாளங்களாகவே கிட்டத்தட்ட இருக்குது. லிங்க வழிபாட்டுக்கு ஈக்குவலாக பல்லு வழிபாடுகள் தான், பல்லு வார்ஷிப்ஸ் தான் அப்படி இருக்கு. பல்லு டைனஸ்டி, பல்லு வார்ஷிப்ஸ் எல்லாம் போய் நீங்க கூகுள் தட்டி பார்த்தீங்கன்னா நிறைய டீடைல்ஸ் வரும். அது ஒரு புறம் இருந்தாலும் கூட இங்க இருக்கக்கூடிய தற்கூரி திராவிடர்களாலும் உங்களை போன்ற அடிமைகளாலும் வந்து சேர்த்து சேர்த்து அப்படியே ஒரு மாதிரி இந்த பெயரை ஒரு மாதிரி ஆக்கி வச்சுட்டு இருந்ததுனால அரசியல் ரீதியான ஒருங்கிணைப்பு, சமூக ரீதியான ஒருங்கிணைப்பு, 12,000 கோத்திரம் இருந்துச்சுன்னு ஒரு காலத்துல சொல்லப்பட்டது. இன்னைக்கு 6-7 சுருங்கி நிக்குதே, இனி ஒரே பெயரில் அடையாளப்படுத்தப்படணும் அப்படிங்கிற இப்ப நிறைய நோக்கங்களோடு, அந்த நல்ல நோக்கங்களோடு அந்த பெயர் ஒருங்கிணைத்து தற்போது தேவேந்திர குல வேளாளர் என்கிற அரசாணையையும் வாங்கியாச்சு. அப்படி இருக்கும் பொழுது வலிந்து இந்த பெயரை இழிவுன்னு ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய ரைட்ஸ் உங்களுக்கு யார் கொடுத்தா? என்ன வாய் கொழுப்பு இது? இந்த விசிகாக்காரங்களுக்கு இதே வேலையா போச்சு. வாயை கொடுத்து எதையோ ஒண்ணு புண்ணாக்கிப்பாங்கல்ல, அந்த மாதிரி தொடர்ந்து இதே வேலையா போச்சு. அவங்க தலைவர் அப்படிதான் மீனாட்சிபுரத்துல மதமாற்றம் நடந்ததை பத்தி ஒரு பெரிய இவர் போய் வந்து ஆராய்ச்சி பண்ணி டாக்டர் பட்டம் வாங்க போறேன் அப்படின்னு ஒரு மணி நேரம் கூட இடைவெளி இல்லாமல் வட மாவட்டத்துல அவ்வளவு பெரிய ஒடுக்குமுறைகள் இருக்குது, அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இவர் நேர மீனாட்சிபுரத்துல போய் மதமாற்றம் ஏன் நிகழ்ந்துச்சு, பல்லருங்கிறது பதிலா பாயின்னு சொன்னா பெருமையா இருக்குன்னு மதமாற்றம் நிகழ்ச்சின்னெல்லாம் பஞ்ச் டைலாக் பேசி தேவேந்திர குல இளைஞர்கள்ட்ட பயங்கரமா வாங்கி கட்டிக்கிட்டாப்புல. ஆனா இருந்தாலும் புத்தி வர மாட்டேங்குது. தொடர்ந்து இந்த மாதிரி நோண்டிக்கிட்டே இருக்குது. இது ஏன் அப்படின்னா வேற ஒன்றும் காரணம் இல்லை. அருந்ததியர் 3% உள்ஒதுக்கீடு இருக்கு இல்லையா, அந்த உள்ஒதுக்கீடு விவகாரத்துல கடந்த 15 ஆண்டுகளாக தன் சொந்த சமூகமான பறையர் சமூகத்திற்கு பெரிய துரோகத்தை இழைத்து அவர்கள்ட்ட அம்பலப்பட்டு இப்ப அந்த பக்கம் அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதை டேக்கிள் பண்றதுக்கு இது ஏதாவது இந்த மாதிரியான சேட்டைகள் செய்யுது. இந்த சேட்டையெல்லாம் செய்யக்கூடாது, இதோட நிறுத்திக்கணும். பெயர்ல இழிவு, இதை மாத்திட்டாங்கன்னு போய் பாராட்டு பத்திரம் படிக்கக்கூடியவங்க இதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் அரசாணைக்காக நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பு நடந்த பொழுது ஏன் கையெழுத்து போடாம அங்கிருந்து கலைஞ்சு வந்தீங்க? என்ன வன்மம்? அது மட்டும் இல்ல, கடந்த 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தற்போது வரை நூற்றுக்கணக்கான ஒடுக்குமுறைகளும் ஒதுக்குமுறைகளும் தாக்குதல்களுக்கும் ஆட்பட்டு பறையர் சமூக மக்கள் பல இடங்கள், வட மாவட்டங்கள் மட்டுமல்ல தென் மாவட்டங்களிலும் கூட எண்ணற்ற பிரச்சனைக்கு ஆளாகிறாங்க. அதுல எல்லாம் உங்களோட நிலைப்பாடு என்ன? ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, புள்ளைக்கு பால் வாங்க துப்புள்ள ஆட்டக்காரிக்கு அவன் 500 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தான் வசிக்கக்கூடிய, தனக்கு வாக்களிச்சு தங்களை இந்த அதிகாரத்துக்கு கொண்டு வரக்கூடிய மக்கள் சொல்ல முடியாத வேதனையிலையும் சோதனையிலும் இருக்கும் பொழுது அதை கண்டிக்கவோ கண்டுக்கவோ அதில் ஒரு தீர்வு எய்தவோ துப்பு இல்ல, வக்கு இல்ல, நேரம் அங்க வந்துடுறது. எப்ப பார்த்தாலும் வேங்கை வயல்ல மலத்தை கலந்து 3 வருஷம் ஆச்சு. பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே பழியை போட்டு அவங்க தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு எதிராக பேச துப்பு இல்ல. மதுரையில ஒரு நர்ஸ் மக்களை தேடி மருத்துவம்ங்கிற ஒரு முதலமைச்சருடைய திட்டம், அந்த திட்டத்தின் கீழே போய் மருத்துவத்துக்கு போன ஒரு நர்ஸ், ஒரு செவிலியரை இந்த சாதியை சேர்ந்த நீ என் கையை தொடலாமான்னு பிரச்சனையாகி அதை தட்டி கேட்ட அவங்களுடைய கணவருக்கு அருவாள் வெட்டு. ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த பலரே குடியேற்ற முடியலன்னு பிரச்சனை, இப்ப உள்ளாட்சி பிரதிநிதிகளாக பொறுப்பேற்க முடியலங்கிற பிரச்சனை, கொலை வரைக்கும் எல்லாம் கூட அங்க நடந்திருக்கு. ஆனா அதையெல்லாம் கண்டுக்கவோ கண்டிக்கவோ அதை தடுக்கவோ ஒரு துப்பு இல்ல, வக்கு இல்ல. அதை பத்தி பேசுறதுக்கு கூட துணிச்சல் இல்ல. நேர போய் பாராட்டு பத்திரத்தை தூக்கிட்டு போய் அப்படியே, ஐயா நீங்க தான் சமூக நீதி காவலர், அந்த சமூகத்தை சீரழிச்சதே நீங்க தான். ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு உள்ளாகும் பொழுது, ஏதாவது ஒரு அவர்கள் தாக்குதல்களுக்கு உள்ளாகும் பொழுது அவர்களுடைய வீரத்தை மழுங்கடிச்சு, அவர்களுடைய போராட்ட குணத்தை மழுங்கடிச்சு, அந்த பிரச்சனையை வந்து வீடியோ எடுத்து படம் பிடிச்சு அறிக்கைகள் மாதிரி எழுதி, ஒப்பாரி கடிதங்கள் எழுதி கொண்டு போய் வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய NGOட்ட கொடுத்து காசு பாக்குறது, அதை வச்சு வசூல் பண்றது, அங்க போய் ஒப்பாரி வைக்கிறது, உள்ளூர் நடந்த ஒரு பிரச்சனையை உலகம் முழுவதும் படம் போட்டு இந்த சமூகத்தினுடைய பிரச்சனை எப்படி இருக்கு, இந்த சமூகத்தை வந்து தீண்டத்தகாதவர்களா பாக்குறாங்க, இவர்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்னு போய் வெளியில போய் ஊரெல்லாம் போய் ஒப்பாரி வைக்கிறது, உலகமெல்லாம் போய் ஒப்பாரி வைக்கிறது, அதுல வசூல் பண்றது. அந்த வேலையை விட்டுட்டு இங்கேயே அந்த மக்களை தட்டி எழுப்பி அந்த மக்கள் போராட தயாராக இருந்தார்கள். 1997 மேலவளவு முருகேசன் படுகொலை, கால் நூற்றாண்டு கடந்து இன்னைக்கும் அந்த ஊர்ல அதே தீண்டாமை அப்படியே இருக்குது. காரணம் என்ன? திருமாவளவன் நுழைஞ்சதுனாலதான். இதே புதிய தமிழ் கட்சி அதை கையில் எடுத்து தமிழ்நாடு முழுவதும் ஸ்தம்பிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பேரணியை தமிழ்நாடு முழுவதும் நடந்தது, பந்த் நடத்துச்சு. ஆனால் அந்த இடத்துல கருணாநிதியின் பேச்சை கேட்டு உள்ள புகுந்து இதை உழப்பி ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம் போல நடத்தி அன்னைக்கு அதை அப்படியே மழுங்கடிச்சு இன்னைக்கு அந்த சமூகம் எந்திரிக்கவே விடாம பண்ணியாச்சு. அதே போல மாஞ்சோலை பிரச்சனையில பறையர் சமூக மக்களை இந்த போராட்டத்துக்கே வரவிடாம கருணாநிதியின் பேச்சை கேட்டு செஞ்சு அங்க பண்ணியாச்சு. போற பக்கம் பூரா இந்த மக்கள் போராட எங்கெல்லாம் தயாராக இருக்கிறார்களோ அங்கெல்லாம் உள்ள புகுந்து அவர்களுடைய போராட்ட குணத்தை மழுங்கடிச்சு இன்னைக்கு வரைக்கும் கடந்த 15 ஆண்டுகளாக இந்த 3% அருந்ததி உள்ஒதுக்கீடால மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க பறையர் சமூக மக்கள். இன்னைக்கு பறையர் சமூகத்தோட இளைஞர்கள் சும்மா அவங்களை கழுவி ஊத்தல, தோழமை சுட்டல் உலக வரலாற்றில் இந்த வார்த்தையை கண்டுபிடிச்சதுக்கு ஆள் இருக்கா? திருமாவளவனை தவிர யாரும் கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய சொந்த சமூகம் தங்களை நம்பி தங்களுக்காக போராடுவாங்க, தங்களுக்காக குரல் கொடுப்பாங்க, தங்களுக்கு ஒரு பாதிப்புன்னா வருவாங்க, தங்களுக்கு பாதிப்பு ஏற்படாம பார்த்துப்பாங்க அப்படின்னு நம்பி ஓட்டு போட்ட மக்கள் ஒவ்வொரு பிரச்சனையிலையும் மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்கிறாங்க. அதற்கு தீர்வு இதவோ, அதற்கு எதிராக குரல் எழுப்பவோ, அதற்காக போராடவோ, போராடி ஒரு போராட்டத்திலேயே தீர்வு வரப்போறதில்லை. ஆனால் அடுத்து ஒரு தவறு நடக்காம இருப்பதற்காகவாவது அந்த போராட்டம் உதவும் இல்லையா? அதற்கு முதுகெலும்பு இல்லாம, அதுக்கு திராணி இல்லாம, தெம்பு இல்லாம காலம் முழுவதும் அவர்களுடைய காலை சுத்திக்கிட்டே கிடக்கிறது. அப்பப்ப போய் ஒரு சால்வையை போட்டுட்டு மரியாதை நிமித்தமாக சந்திச்சோம், அப்படி சந்திச்சோம், இப்படி சந்திச்சோங்கிறது, அவர்கள்ட்ட வாக்குகளை வாங்கிக்கிறது. ஆனால் அவர்களை மீண்டும் மீண்டும் அதே இழி சொல் அடையாளத்தோடு அதே இழிவோடு அவர்கள் இருக்கணும், அப்பதான் நாம் அரசியல் பண்ண முடியும்னு நினைக்கிறாங்களா இல்லைன்னு தெரியல.
இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அதற்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்த துப்பு இல்லாம நேர, அதாவது இந்த வார்த்தை ஜாலங்கள் இருக்குல்ல, அந்த வார்த்தைகளில் விளையாட்டு, அந்த விளையாட்டுனா நேர விசிகாக்காரங்களுக்கு கொம்பு முளைச்சு. மற்றபடி களத்துல திண்டிவனத்துல பிரச்சனைனா திண்டுக்கல்ல தான் ஆர்ப்பாட்டம் நடக்கும். கொஞ்சமாவது திருந்தணும், வருந்தணும். இந்த சேட்டையெல்லாம் இங்க பண்ணிக்கூடாது. அதெல்லாம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் மத்தியில எது இழிவு, எது பிரச்சனை, எது சரி, எது தப்பு, இதெல்லாம் சமூக தளத்தில் புதிய முயற்சியுடைய வருகைக்கு பின்பு உணர்த்தி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னைக்கு அப்படியெல்லாம் போய் அவர்கள் மீது இழிவை கற்பிக்க முடியாது. இன்னைக்கு நீங்க ஒரு சின்ன அறிக்கை எழுத முடியாது. போய் சமூக வலைதளங்களை பாருங்க, கொதிச்சு கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க தேவேந்திர குல இளைஞர்கள். இந்த வாய்க்கொழுப்பெல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு உண்மையாகவே பாதிக்கப்படுற மக்களுக்கு, தங்களுக்கு அதிகாரம் வழங்கிய மக்களுக்கு, தங்களுக்கு வாக்களிச்ச மக்களுக்கு கொஞ்சமாவது நேர்மையா இருங்க.